மனிதனுக்கு உண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்ட உணவுகள் எவை, தடை செய்யப்பட்ட உணவுகள் எவை என்பதை பற்றி அல்லாஹ் தாலா தெளிவுபடுத்தி சொல்லி காண்பிக்கிறான். மனிதனுடைய ஆசைகளில் மிக முக்கியமான ஆசை உணவின் மீது உள்ள ஆசை. உணவின் மீது உள்ள தேட்டம் சாதாரணமானதல்ல. அதிலேயும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலே உணவின் மீது உண்டான அந்த தேட்டம் சாதாரணமானதல்ல. என்னென்ன உணவுகள் எங்கெங்க கிடைக்குது அப்படின்னு தேடி பார்த்து அதை கண்டுபிடித்து அதை பற்றி அறிமுகம் செய்து புகழ்ந்து பாராட்டி ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் என்னத்திலாம போட்டு அதை பற்றி உண்டான ஒரு நிலையை பரத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இது. வந்து இது ஃபுட் ஏரியா, ஃபுட் காலம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, உணவை பொறுத்தவரையிலே மார்க்கத்தினுடைய அடிப்படையான சட்டம் ஹலால் ஹராமிலே மிக பேணுதல் வேண்டும். ஹலால் ஹராமிலே மிக மிக கவனம் வேண்டும். அது வெஜா நான் வெஜா, எது அஃதல் எது சிறந்தது, இதை பற்றி மார்க்கம் ஒன்றும் அழைத்து சொல்லவில்லை. வெஜ்ஜும் சாப்பிடலாம், நான் வெஜ்ஜும் சாப்பிடலாம். இதுல சில விதமான பிரயோஜனங்கள் இருக்கிறது, அதுல சில விதமான பிரயோஜனம் இருக்கிறது என்பதிலேயும் சந்தேகமே இல்லை. அது மாதிரி நல்ல உணவுகளை பொறுத்தவரையிலே ஒரு மனிதனுடைய உள்ளத்தையும் அவனுடைய குணத்தையும் தூய்மைப்படுத்தும். அது ஹராமான உணவாக இருந்தால் அவனுடைய குணங்களையும் கூட அது கீழாக்கிவிடும், மட்டமான இழிவான குணங்களை உண்டாக்கிவிடும் என்பதையும் நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, ஆனால் இரண்டு உணவுகளுமே சிறந்ததுதான் என்று சொன்னாலும் கூட விருந்துக்கு சிறந்த உணவு அப்படிங்கிறது மாமிச உணவு தான், அது இறைச்சி தான். ஏன்னா ஹதீஸ்ல இருக்குது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சய்யிது தஆமி அஹ்லி துன்யா வ அஹ்லில் ஜன்னா, உலகவாசிகள் சொர்க்கவாசிகளுடைய செய்யுது தாம், உணவினுடைய தலைமைத்தனமான உணவு என்பது அல்லஹம், அது இறைச்சி தான் சொன்னான். ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸும் இருக்கு. ஹஸரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நான்கு காரியங்கள் உடலை வலிமைப்படுத்தும்னு சொல்லுவாங்க. நான்கு காரியங்கள் உடலை வலிமைப்படுத்தும். அதுல ஒன்று அக்குலுல் லஹம், இறைச்சியை சாப்பிடுறது. அது மாதிரி ஒரு சம்முத்து, நறுமணங்களை நுகர்வது, நல்ல நறுமணங்களை நுகர்வதற்கிறதே உடலுக்கு வலிமையை தரக்கூடியது என்று சொல்வார்கள். அது மாதிரி ஒரு கசரத்துல் குசுல், குளிக்கிறது. இந்த ஜிம்மா, வீடு கூட்டிட்டு குளிக்கிறது இல்லை, பொதுவாக குளிக்கிறது. குளிப்பு என்பது குளிப்பது என்பது இருக்கிறதே உடலுக்கு ஆரோக்கியத்தையும் வலிமையும் தரக்கூடியது. ஒரு புசுல் கிதான், அது மாதிரி வந்து காட்டன் துணி அணிகிறது, இது உடலுக்கு வலிமை கூட்டக்கூடியது என்று ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காமிப்பாங்க. அருமையான பெருமக்களே, இந்த மா மனிதர்களை பொறுத்தவரையிலே உணவு, இறைச்சி உணவு என்பதை பொறுத்து ஆடு, மாடு, ஒட்டகை, கோழி, மானு, மயிலு, முயலு, மான்லங்கு சாப்பிட்றாதியா, வாத்து, புறா, காடை அப்படின்னு சொல்லி பல வகையான உயிரினங்கள் இருக்குது. அதனால அதுவெல்லாம் மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டதுதான், மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம்தான். நான் வந்து புருணைக்கு போயிருந்தேன், போய் இறங்குன உடனே பிளைட்லயே ஏர்போர்ட்லயே ஒரு ஆள் கேட்டார், அந்த உங்களுக்கு மானும் மீனும் ரொம்ப பிடிக்குமாம் அப்படின்னு. அங்க அனுமதிக்கப்பட்டது, அங்க வந்து சாதாரணமா சாப்பிடலாங்கிற காரணத்தினால. நான் வர்றதுக்கு முன்னால இந்த செய்தி இங்கே எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். அதனால அனுமதிக்கப்பட்டதை பொறுத்தவரையில ஆடு, மாடு, ஒட்டகை, கோழி, மான், முயல், மயல், மயில், வாத்து, புறா, காடை அப்படின்னு பல வகையான உயிரினங்கள் இருக்குது. அது மாதிரி ஹராமான உணவுன்னு சொன்னா பன்றி, கீறி கிழித்து உண்ணக்கூடிய மிருகங்கள், பறவைகள், தானாக செத்தது. அது மாதிரி ரத்தம், வெறும் ரத்தம், அல்லாஹுடைய பெயர் கூறி அழைக்கப்படாத எந்த ஒரு பிராணியும், அல்லாஹுடைய திருநாமம் கூறி அறு அறுக்கப்படாத எந்த ஒரு பிராணியும், இதுவெல்லாம் மார்க்கம் ஹராம் என்று நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. இது மாதிரி மார்க்கம் மார்க்கம் நான் இந்தியாவிலேயா அந்த தேசிய உணவு தான். நான் சொல்றது பொதுவா மார்க்கத்தினுடைய பொது அனுமதின்னு சொல்றதை தவிர அதுக்கான இங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அதற்கு பயான்ல சொன்னாருன்னு சொல்லிடுறாங்க. மார்க்கம் கொல்லுமாறு உத்தரவிட்ட பாம்பு, தேளு, பல்லி, இதெல்லாம் எலி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி அருவருப்பான எந்த உணவுகளையும் மார்க்கம் சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார். அருவருக்கத்தக்க உணவுகள் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, அப்படிப்பட்டதை சாப்பிடக்கூடாது என்று சொல்றார். அருமையானவர்களே, ரப்பு பொதுவாக எதை ஹலாலுன்னு அனுமதிச்சிருக்கிறானோ அதுல பூரா ஆரோக்கியம் இருக்கும், உயர்வு இருக்கும், மனதினுடைய நூறானியத்து உண்டாகும். எதை அல்லாஹால ஹராமாக்கி இருக்கிறானோ அதிலே பல்வேறு வகையான இழி குணங்கள் இருக்கும். காரணமா பன்றியை பொறுத்த வரையில அதையும் அதையும் ஒட்டகத்தையும் பற்றி ஒரு சின்ன ஒப்பீடு செய்யறாங்க. ஒட்டகம் இருக்குது, ரொம்ப வெட்கப்பட்ட பிராணி, ரொம்ப வெட்கப்பட்ட பிராணி. உலகத்துல அது வீடு கூடி இருக்கிறத யாரும் பார்த்திருக்க மாட்டாங்களாம். ஒட்டக வீடு கூடுறத யாரும் பார்க்க இயலாது. அப்படி பார்த்தாங்கன்னா கொன்றுமா ஆளை, யார் பார்த்தான்னு அவனை. அதனால அப்படி அப்படிப்பட்ட ஒரு அவ்வளவு தனிமையையும் அவ்வளவு நிலையையும் பேணி யாருக்கும் தெரியாமல் உள்ள ஒரு நிலையில் அவ்வளவு வெட்கப்பட்ட பிராணி ஒரு வகையில். ஆனால் பன்றியை பொறுத்தவரையில் அப்படி இல்லை. அதுக்கு ஒரு இனம் அதெல்லாம் ஒரு ஒரு சின்ன இதே கிடையாது. அது அசிங்கமான உறவுகளையும் கூட தன்னுடைய தாய் என்று கூட பார்க்காமல் அசிங்கமான உறவுகளிடத்திலையும் அப்ப அப்படிப்பட்ட அந்த பிராணிகளை சாப்பிடும் பொழுது அந்த குணங்கள், அந்த இழி நிலைகள் ஏற்படும் என்று நமக்கு பெருமக்கள் சொல்வார். அருமை.